இந்த அண்ணன் எதுக்கு நம்மள வர சொன்னா? ஒருவேளை நிஷா நம்ம விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டாலோ? வானே, எதுக்காக வர சொன்ன? உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச தான் வர சொன்னேன். அதை கேட்கவா வேண்டாமான்னு தெரியலையே. இவனுங்க ரெண்டு பேரும் இங்க நின்று ரகசியமா என்ன பேசிட்டு இருக்காங்க இந்த நைட்டு நேரத்துல? என்ன முக்கியமான விஷயம் என்ன சொல்லு. முக்கியமான விஷயமா? இவங்க ரெண்டு பேருக்குள்ள அவ்வளோ பெரிய ரகசியம் என்ன இருக்கு? சரி, நேரடியாவே விஷயத்துக்கே வரேன். நீ எதுக்கு இன்னைக்கு காலையில எங்க வீட்டு பால்கனி மேல தொங்கிட்டு கிடந்த? அது அது நான் ஒன்றும் வரலையே உங்க வீட்டுக்கு. பொய் சொல்லாத. நீ என்ன விஷயத்துக்கு வந்த, எதுக்கு வந்தேன்னு எல்லாம் எனக்கு தெரியும். இப்போ உண்மையை சொல்ல புரியா என்ன? இல்லைண்ணே, நான் அங்கிட்டு வரவே இல்லை. பொய் சொன்னா எனக்கு கோவம் வந்துரும் பார்த்துக்கோ. சொல்லிடுறேண்ணே, நிஷாவை பார்க்க தான் வந்தேன். நீ அவளை தான் பார்க்க வந்திருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அம்மா பார்த்துருந்தா உன் நிலைமை என்னாகும்? ஆ, வீட்டுல இருக்கிற பிரச்சனை காணாதுன்னு உன் பிரச்சனை வேற தனியா நடக்கணுமோ? என்ன உனக்கே தெரியாதா நிஷாவை எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு? அது எல்லாம் சின்ன வயசுல நடந்தது. நீ இன்னுமா அதையும் நினைச்சிட்டு இருக்க? இப்பதான் உங்க வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் சண்டையாயிட்டலாம். பெரிய மாதானே அம்மா கூட சண்டை போட்டிருக்காங்க. நிஷா அம்மா ஒன்றும் சண்டை போடலையே. நிஷா அம்மா ஒன்றும் சண்டை போடவே இல்லை. இப்ப நான் அது இல்லைன்னு சொல்லவே இல்லை. எங்க அம்மாவை மீறி ஏதாவது நடந்துருமா? அதெல்லாம் நடக்கும்னே, எனக்கு அவ தான் வேணும். இந்த பையன் சின்ன வயசுல நடந்தது இன்னும் மறக்காம வச்சிருக்கானே. இது வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன ஆவறது? நீ என்னதான் தலைகீழ நின்னாலும் வச்சுக்கேன், இதுக்கு சம்மதிக்கவே மாட்டாங்க. நிஷாவை வேணா கேட்டு பாருண்ணே, அவ இனிதான் பிடிக்கும்னு சொல்லுவா. இல்ல நிஷா சொல்லி என்னத்துக்கு? எங்க அம்மா உன்னையும் போலீஸ்லயே பிடிச்சு கொடுத்துருவாங்க. பெரியம்மாக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் மேஜர், நான் என்ன வேணாலும் பண்ணலாம். அண்ணே அண்ணே, என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க நீனு? அண்ணே, நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம் பேசினதை கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். என்னது இது? அண்ணே ப்ளீஸ்ண்ணே, பெரியம்மா கிட்ட எதுவும் சொல்லிடாத. நான் சொல்லலைன்னா அம்மாக்கு எப்படின்னு தெரியாதுன்னு நினைக்கியா? எப்படின்னு தெரிஞ்சிடும். நிஷா அம்மா கூட இதுக்கு சம்மதிக்க மாட்டாங்க. நான் அம்மா வச்சு பேசுவேன், நான் அம்மா வச்சு பேசினா நிஷா அம்மா கண்டிப்பா ஒத்துக்கிடுவாங்க. நிஷா அம்மா அப்பா ஒத்துக்கிட்டாலுமே வீட்டுல பெரிய பூகம்பமே வெடிக்கும். எப்படி தலையில நின்னாலும் அம்மா இதுக்கு சம்மதிக்கவே மாட்டாங்க. பெரியம்மா எதுக்குன்னா சம்மதிக்கணும்? நிஷாக்கு அம்மா தான் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்காங்க. திரும்ப அதே மீறி நீ லவ் பண்ற அப்படி இப்படின்னு சொன்னா, ஏற்கனவே உங்க அம்மாக்கும் எங்க அம்மாக்கும் பயங்கர சண்டை. அதுக்கப்புறம் அது கூட கொஞ்சம் பெருசாயிரும். சண்டையோட சண்டையா இருந்துட்டு போகுது. நான் எப்படியும் பெரியம்மா இனிமே ஃபுல்லாக எங்க கூட பேச மாட்டாங்க. அதுக்கு அப்படி இருந்துட்டு போறாங்க. நீனே சொல்லுனே, நான் இப்ப நிஷாவை பிடிக்கல, சரி கல்யாணம் பண்ணாமே வைக்க, அப்படின்னாலும் உங்க அம்மா எங்க அம்மா கூட பேச போறாங்களா? எப்படினாலும் பேச மாட்டாங்க. அதுக்கு மொத்தமா பேசாமே இருந்துட்டு போட்டுமே. நீனும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ண. உன் கல்யாணம்லாம் பெரியம்மாக்கு பிடிச்சா நடந்துச்சு, இருந்தாலும் வீட்டுக்குள்ள சும்மா வச்சிருக்காங்களா, அதே மாதிரி இருந்துட்டு போதுனே. தம்பி, நான் உன்னை நிஷாவை கல்யாணம் பண்ண வேண்டாம்லாம் சொல்லலை. ஏற்கனவே இருக்கிற பகை கூட கொஞ்சம் மாறிடக்கூடாதுன்னு தான் பயப்படுறேன். இந்த சண்டையை காரணமாச்சு இனியும் அவளையும் பிரிச்சிடாதீங்கண்ணே. அவளுக்கு நானா உசுரும், எனக்கு அவனா ரொம்ப உசுருன்னு சின்ன வயசுல இருந்து நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். தயவுசெய்து பிரிச்சிடாதீங்க. சித்தி மத இதுக்கு ஒத்துக்கிடுவாங்களா? எங்க அம்மால ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணே. எங்க அப்பாவை நான் சமாளிச்சுக்கிடுவேன். எனக்கு அவ தானே வேணும். தயவுசெய்து சேர்த்து வச்சிரு, பிரிச்சு மட்டும் விட்டுறாத. சரி, மச்சானுக்கு நல்லபடியாக கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் நான் இதை பத்தி பேசுறேன். நீ இதை பத்தி வீட்டில் பேசவே வேண்டாம். நான் பேசினா பிரயோஜனமே கிடையாது. நீ பேசுனேன்னு வச்சுக்கேன், நிஷா வீட்டுக்குள்ள வச்சு அடைச்சு வச்சிருவாங்க. அதனால நானே பாத்துக்கிறேன்னா நீ வீட்டில் மட்டும் சொல்லிடாத தயவு செய்து. சரி, நான் உன் விருப்பத்துக்கு என்னைக்குமே குறுக்க நிற்கவே மாட்டேன். ரொம்ப thanks. நீ வெளியே மட்டும் இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லாம இருந்தாலே எனக்கு போதும். சரி சரி, அழாத இந்தி. உங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் தனித்தனியாக தான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு தான் ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று பார்த்துருக்கேன்.
பொன் போல இருக்கீங்க. பெரியம்மா மகனும் சித்தி மகனும் அப்படி இருக்கீங்க. சரி, நான் போயிட்டு வரேன். தம்பி, நீ எப்படி வரியா இல்லை பேசிட்டு வரியா? இல்லைன்னா கிளம்ப வேண்டியதான். வா, போற இடம் சந்தை போவோம். என்ன ரெண்டு பேத்துக்கு பாய். ஆ பாய்டா.
பாய்டா.
ஏம்மா முடிஞ்சிட்டாமா?
ஆ லாஸ்ட் மேடம், அவ்வளோதான் முடிஞ்சு.
எதுக்குன்னா இன்னும் காய வேற செய்யணும்ல, அதுக்கப்புறம் பிள்ளைக்கு தண்ணிலாம் ஊற்ற வேண்டியிருக்கு.
மேடம் இந்த இதில் ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம், கொஞ்சம் நேரம் வச்சாலே போதும், காஞ்சிரும். அதுக்குள்ள நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர்லாம் தண்ணி ஊற்றிடுங்க.
ஆ சரிம்மா சரி. கவிதா, மெஹந்திலாம் காஞ்சோன்னா நீ சீக்கிரம் கூட்டிகிட்டு வந்துடுறேன்னா அவளை.
ஆ சரிங்க த. மேடம் முடிஞ்சு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ஆ ஓகேம்மா. என்ன சுபி, ஆணி அரைஞ்சி வச்ச மாதிரி ஒரே இடத்துல உட்காந்துருக்க?
போங்க மீனி, கிண்டல் பண்ணாதீங்க, கையும் காலும் அசைக்க முடியல, ரொம்ப வலிக்குது.
இன்னும் அரை மணி நேரம் நீ இப்படி தான் உட்காந்துருக்கணும். கிச்சனை கட்டி விடவா?
ஆஹா, வேண்டாம் வேண்டாம். மைனி இன்னைக்கு அபிய பாருங்களேன், ஒரு வித்தியாசமா இருக்கா. ஏவ என்ன அழகா இருக்கு. இன்னைக்கு உனக்கு யாரு மேக்கப் பண்ணி விட்டா? உனக்கு மட்டும் தான் உங்க மைனி பண்ணுவாங்களா? எனக்கு எங்க மைனி பண்ணி விட்டாங்க. ஹேர் ஸ்டைலாம் அழகா இருக்குவே.
ஆமா அபி, எப்பவும் பார்க்கறத விட இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க. ஒருவேளை உங்க மைனி நிறைய கோட்டிங் போட்டு விட்டாங்களோ?
எக்கா கிண்டல் பண்ணாதீங்கக்கா.
கிண்டல் பண்ணலட்டி, உண்மையில அழகாத்தான் இருக்க.
போங்கக்கா. அபி, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணு நீனா நானான்னு சொல்லி சந்தேகமே வந்துடப்போகுது. ஏவ ரெண்டு பேரும் என்ன என்ன கிண்டல் பண்ணி சிரிக்கே தெரியுங்க.
சரி சரி, கிண்டல் பண்ணல கிண்டல் பண்ணல. சரி, உன் ஃப்ரெண்டுக்கு மெஹந்திலாம் காஞ்ச பிறகு கூட்டிகிட்டு வாமில்ல.
ஆ சரிக்கா. மைனி நீங்களும் பக்கத்துல இருங்க மைனி.
நான் யாரெல்லாம் வந்திருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு வரேனே.
சரி மைனி. இவ அபி இன்னைக்கு மட்டும் ஆளு நீ பார்த்தாருன்னு வச்சுக்கேன் மயங்கியே எழுதுவாரு. சும்மா இருப்பேன். ஏவ சுபி, இன்னைக்கு நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? என் கண்ணே பற்றும் போல இருக்கு. ஏ அப்பா என்ன அழகு. ஒன்ன விடையா? சுபி, கல்யாணம் பண்ணி போனதுக்கு அப்புறம் இனி மறந்துடுவியோ? ஏன் போய் இப்படிலாம் கேட்க உனிய கொன்னு ரூமத்துக்கோ நானு. <laughs> சும்மா கேட்டேன்.
அபி, சுபி கூட்டிட்டு வா.
ஆ வரேக்கா. சுபி போமா. யாராவது பெரியவிய வந்து முத தண்ணியை ஊத்துங்க.
பேச்சியை கையன் பிள்ளைக்கு போய் தண்ணி ஊற்றுங்க. ஏட்டி நான் ஊற்ற வேண்டாம், சுசிலா ஊற்ற சொல்லு. ஏக்கா அவியலும் ஊற்றுவாங்க, நீங்கள் வயசுல பெரியவியெல்லாம் நீங்கள் ஊற்றுங்க. ஏட்டி வேண்டாட்டி, நான்லாம் ஊற்றப்படாது.
ஏ பாட்டி, வாழ்த்துறதுக்கு நல்ல மனசு இருந்தா போதும், வேற எதுவும் தேவையில்ல, வாங்க.
ஏ பேச்சி, எல்லாரும் சொல்கிறாவளாட்டி நீ போ, ரெண்டாவது நான் ஊத்துறேன்.
இருக்குதுலே நல்ல பழுத்த பழம் நீங்க தான். உங்க ஆயுஸ் வர நாங்க இருக்க வேண்டாமா? ஊத்துங்க.
ஜோதி, நான் வீட்டுக்குள்ளே போகிறேன். சுபிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைப்பலாம்.
ஆ சரி கவிதா, நீ போய் எடுத்து போய் நாங்க கூட்டிட்டு வரோம் குளிச்ச பிறகு. நீ அவளுக்கு தண்ணி ஊத்தலையா?
வயசுல மூத்தவிய நிறைய பேர் இருக்காவெல்லாம், எல்லாரும் ஊத்தட்டும் சரியா? நம்ம எதுக்கு, சின்ன பிள்ளைகள் தானே நம்மளும்.
ஆ அப்புறம் சின்ன பிள்ளை மூஞ்சி பத்திரக்கூடாது.
பட்டி
என்ன பார்த்துக்கிட்டே இருக்கிய? யாராவது கொலவு பண்ண வேண்டியதானே?
சுபிக்கு மருதாணி அழகா பிடிச்சிருக்க.
சுபி மனசு போல அவ கையும் சவந்திருக்கு.
செல்வியக்கா, நீங்களும் உங்க தங்கச்சியும் சொல்லி வச்சு போட்டிருக்கீல, ஒரே கலர்ல போட்டிருக்கியே அழகா.
என்ன ஜோதி? ஆமாமா, என் தங்கச்சி தான் இந்த சேலையை எடுத்துட்டு வந்தா. அவளுக்கு ரெட் கலர்ல சுடிதார் வச்சிருக்காளாம். அதனால எனக்கு ஒரு சேலையை எடுத்துட்டு வந்திருக்கா. நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்குதுக்கா. ஏக்கா செண்பகாக்கோ, எங்களுக்கெல்லாம் எடுத்துற மாட்டீங்களோ?
அதுக்கு என்ன அடுத்தது போகும்போது எடுத்துட்டு வந்துடுறேன்.
வேண்டாக்கா, சும்மா கேட்டேன்.
இவ்வளோ நேரம் எங்கக்கா போனேன்?
சமையல்கார கூட்டிட்டு கிடந்தான் டி, அதனால தான் என்னன்னு பார்க்க போனேன்.
சரி சரி, தண்ணியை ஊத்துங்க.
சீதா கல்யாண வைபோகமே.
லட்சுமி அக்காவுக்கு பாட்டை பாருங்க.
என் பிள்ளைக்கு நான் பாட்டு பாடாம வேற யார் பாட்டு பாடுவா? யாராவது பாடுனீங்களா? அது என்னமோ உண்மைதான் லட்சுமி. கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒத்திக்குச்சு, பெண் நெஞ்சில் ஆனந்த பூத்தாச்சி. பாருங்கடி பொண்ண பாருங்கடி, வெக்கத்தில் அவள் கண்ணா செவந்திருச்சி. பெரியம்மா பாட்டு சூப்பரா பாடுறீல.
எங்க சுபிக்கு வாய் எவ்வளவு பல்லாத்தான் இருக்கு, ஒரே சிரிப்பு தான்.
பிள்ளைக்கு கல்யாண கலை கட்டிருச்சு. ஏட்டி எவ்வளோ நேரம் குளிப்பாட்டிட்டே இருப்பியா? சளி பிடிக்க போது போங்க, போய் தலையை தோத்துங்க.
ஆமா, சட்டு போட்டு தலையெல்லாம் தோத்திட்டு அடுத்த மேக்கப் பண்ணுங்க.
எப்படி நம்ம மேக்கப்பு?
ஒத்தரசம் அழகா மேக்கப் பண்ணிருக்க. சுபிக்கே எவ்வளவு அழகா பண்ணுதுன்னா அப்போ உங்க பொண்ணுக்கு எவ்வளவு அழகா பண்ணுவிய?
என் பொண்ணுக்கு என் மருமவளே பண்ணி விட்டுருவா. இப்பவுமே அவளுக்கு மேக்கப்பை பாரு.
ஆமா, நான் காலையிலேயே பார்த்தேன், மேக்கப் ஒரு படியா இருக்கு.
ஏத்தி நல்லா இல்லையோ?
சூப்பரா இருக்குமா.
சரி ஜோதி, நம்ம வெளியே போய் முகூர்த்த கால் நட்டுறதை பார்ப்போமா?
வா வா போவோம்.
மைனி, நான் வரலாமா பாக்குறதுக்கு?
நல்லா போச்சு போ. நீ வெளியே வந்தனா எல்லாரும் உன்னையே தான் பார்ப்பாங்க. முகூர்த்த கால் நட்டுறதை யாரும் பார்க்க மாட்டாங்க. நீ இங்கேருந்தே பாரு, வெளியே தெருல.
சரிங்க தா.
வாசல்ல யாரையும் நிற்க விடாம பார்த்துக்கிறேன். அப்போ நீ கரெக்டாக இங்கேருந்து பாரு, வெளியே எல்லாம் நடக்கிறது எல்லாம் தெரியும். சரியா?
ஆ சரி மைனி.
எம்மா, இது யாரு என் பொண்ணா? என்ன அழகா இருக்கு.
எப்பா அக்கா எங்க பாருக்கா? ஏல தம்பி, யாத்தாடி இது யாரு? என் அக்காவா? என்ன அழகு, நல்லா பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்களா மூஞ்சில, கொஞ்சம் கலரான மாதிரி இருக்கு. போறியா அடி வாங்குறியா இப்போ?
சரிம்மா, காப்பி ஏதாவது தந்தாங்களா? ஜூஸ் ஏதாட்டு குடிக்காமா?
இல்லைம்மா வேண்டாம்மா, எனக்கு வயிறு ஃபுல்லாக தான் இருக்கு.
சரிம்மா அபி, கொஞ்சம் பக்கத்துலேயே நின்னுன்னா எங்கேயும் போயிடாத, அவளுக்கு துணைக்கு நின்று.
சரிங்கத்தா, வேற என்ன வேலை எனக்கு? சுபி பக்கத்துலேயே தான் நிற்பேன். அபியக்கா உங்களுக்கு சேர்த்து பெயிண்ட் அடிச்சு விட்டுட்டாவளோ? ஏல ஆமாக்கா, இன்னைக்கு நீங்க தான் அழகா இருக்கியே. எப்பவுமே ஒரு ஹேர் ஸ்டைல் போட்டிருப்பீங்களா, அது எங்கக்கா? ஆ அதுவா பள்ளியிடத்துக்கு போயிருக்கு. ஓ, ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணியிருக்கீங்களோ? கண்டுபிடிச்சிட்டால அப்போ. மேக்கப்லாம் முடிஞ்சிட்டாமா? ஆ முடிஞ்சிட்டு பெரியவா. யார் போட்டு விட்டாங்க? இவ்வளோ அழகா இருக்கு. அபியோட அம்மா சூப்பரா பண்ணியிருக்காள. நல்லா இருக்கல செல்வியக்கா? ஆமாம்மா அழகா இருக்கு. பிள்ளைக்கு நிறைய கண்டுபட்டிருக்கோம், பிறகு தடை போடணும்னே. எல்லாரும் போனதுக்கப்புறம் ஆர்த்தி எடுத்து சுத்தி போடணும்.
ஏக்கா, இந்த சுபிக்கு பக்கத்துல ஒரு பொண்ணு நினைச்சுல, அந்த பிள்ளை யாரு? அது தெரியலையா? அது நம்ம ராஜேஸ்வரிக்கு மகா. ராஜேஸ்வரி அக்கா பொண்ணா? அது மருமகளும் ஒரே ஒரு பையனும் தானே உண்டு. ஏட்டி மகாலும் உண்டு. உனக்கு தெரியுமா தெரியாதா? பொண்ணு இருக்கிறதே தெரியாது. அவன் பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு பொண்ணு இருக்கு அப்படிதான் தெரியும். அழகா இருக்கலக்கா அந்த பொண்ணு. எத்தனை வயசு ஆகுதான்? இருபது இருபத்தோரு வயசு இருக்கும். காலேஜ்லாம் முடிச்சிட்டுல சுபி வயசு தான். சுபி வயசு தானா? மாப்பிள்ளை கீப்பிள்ள பாக்காங்களோ? ஏன் டி, நம்ம அஸ்வினுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம்ல, அதனால இந்த பொண்ணை கேட்டு பார்க்கலாமான்னு பார்த்தேன். என்ன டீ இப்பதான் பார்த்தேன், பார்த்தேன்னு பிடிச்சிட்டோ. நல்ல லட்சணமா இருக்கல, நம்ம அஸ்வினுக்கு ஏத்த பொண்ணா தான் இருக்கும். அந்த பிள்ளை எப்படிக்கா? சரி, அந்த பிள்ளை ரொம்ப தங்கமான குணம். அப்ப கேட்டு பாப்போமா? கேப்போம் கேப்போம், இந்த கல்யாணம் எல்லாம் முடியட்டும், முடிஞ்சோடனே போய் வீட்டுல போய் கேப்போனே. ஆ சரிக்கா. சரியா, முகூர்த்த கால நட்டாவள போய் பார்ப்போம். ஏட்டி பந்திலாம் வச்சுட்டாவளா? இன்னும் முகூர்த்த காலே நட்டல, அதுக்குள்ளே எப்படி பந்தி வைப்பாவே? இன்னுமா கால் நட்டாம வச்சிருக்காவே, வயிறு பசிக்குதாம்மா. அப்ப வாங்க நம்ம போய் பார்ப்போம் பந்திலாம் வச்சுட்டாவளான்னு. சரி வா.